வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முன்னூற்றி தொண்ணூத்தி இரண்டு ஆனது. இன்னும் நூற்றி எண்பது பேரை காணவில்லை. தேடும் பணி தொடர்கிறது. ஆற்றின் வழியே உடல்கள் கடலுக்கு அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்பதால் இந்திய கடற்படையின் உதவியோடு கடலில் தேடுதல் நடத்தவும் கேரள அரசு தீர்மானித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள துயரத்தை நேரில் சென்று பார்த்தேன். இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலரை காணவில்லை. மாநில அரசு, மத்திய அரசு, பேரிடர் மீட்பு படைகள், ராணுவம், கடற்படை, தீயணைப்புத்துறை மற்றும் உதவிக்கரம் நீட்டிய தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற அண்டை மாநிலங்களை பாராட்ட விரும்புகிறேன். வயநாடு நிலச்சரிவை மத்திய அரசு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். மறுசீரமைப்புக்கான அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என கோருகிறேன் என்று மக்களவையில் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் பெண்களுக்கான ஐம்பது கிலோ எடை பிரிவில் நிர்ணயித்த அளவை விட நூறு கிராம் எடை கூடியதன் காரணத்தால் இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனால் போட்டியின்றி அமெரிக்க வீராங்கனைக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்படும். வெள்ளிப்பதக்கம் யாருக்கும் வழங்கப்படாது. வெண்கல பதக்கத்திற்கான போட்டி முறைப்படி நடத்தப்படும் என்று சர்வதேச ஒலிம்பிக் மல்யுத்த சங்கம் அறிவித்துள்ளது. டெல்லி அண்ணா அறிவாலயத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள், திமுக மாநிலங்களவை உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். வினேஷ் போகத்தின் உடல் எடை கடந்த இரண்டு நாட்களாக ஐம்பது கிலோவில் சரியாகத்தான் இருந்தது. நேற்று இரவு திடீரென உடல் எடை நூறு கிராம் அதிகரித்திருக்கிறது. வினேஷ் போகத்துடன் இருக்கும் ஊட்டச்சத்து நிபுணரும் பயிற்சியாளரும் தான் இதற்கான காரணத்தை கூற முடியும். தகுதி நீக்கம் செய்யும் முடிவுக்கு எவ்வாறு எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது குறித்து ஆலோசித்து முடிவெடுப்போம் என இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவர் சஞ்சய் சிங் தெரிவித்துள்ளார். காலியாக உள்ள பனிரெண்டு மாநிலங்களவை இடங்களுக்கு செப்டம்பர் மூன்றாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. அமெரிக்காவைச் சேர்ந்த கம்ப்யூட்டர் தயாரிப்பு நிறுவனமான டெல் அதன் சேல்ஸ் பிரிவில் இருந்து பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் நவீன தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்ய உள்ளதால் இந்த முடிவு என விளக்கம். கடந்த ஆண்டு சுமார் பதிமூணாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்திருந்தது டெல் நிறுவனம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.